Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஒரு நாள். நாளை நாள் அப்படி என்ன நாள் அப்படின்னு பார்க்குறீங்களா? நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான மே மாதத்துடைய பதிமூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய கடைசி முப்பதாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமான செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில் நம்மளுடைய வாழ்க்கையில் வசந்தம் வீசுவதற்கு முருகனை நினைத்து ஒரு தீபமானது ஏற்றணும். அதுவும் இந்த நேரத்தில் நாளை நாள் தீபமானது ஏற்றணும். அந்த தீபம் ஏற்றுறதுனால நம்மளுடைய தலையெழுத்து மாறும். அது மாற என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப தீபம் ஏற்றி பயன்பெறுங்க. சரி வாங்க, தீபம் ஏற்றக்கூடிய முறையை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ முருகனுக்கு தாங்க நாளை நாள் இந்த தீபம் ஏற்ற போகிறோம். முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. முருகனுக்கு அப்படி என்ன தீபம் ஏற்றணும்னா வெத்தலை தீபம் ஏற்றணும். இந்த வெத்தலை தீபம் ஏற்றுறதுனால வேண்டிய வரம் நமக்கு கிடைக்கும். ஸோ வேண்டிய வரம் கிடைக்க எத்தனை நாட்கள் இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட இந்த தாள்களை கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒளியானது வீசும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். சரி வாங்க, முருகனுக்கு உகந்த இந்த வெத்தலை தீபம் ஏற்றுறதை பற்றி இந்த வீடியோவில் இப்போ அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலி வெத்தலை தீபம் ஏற்றி வந்து மன உகுந்து முருகனை வழிபட்டால் நினைத்த காரியம் விரைவில் வந்து நிறைவேறும். அதுதான் வந்து உண்மை. ஆக்சுவலி தமிழ் கடவுளான முருகனை மன உருகி வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நினைத்த வேகத்தில் நிறைவேறும். இந்த ஒரு நம்பிக்கை நம்மளிடையே அதிக அளவு அமைந்திருக்கு. கார்த்திகை மற்றும் மார்கழி மாதங்களில் முருகனுக்கு மாலை அணிந்து நடைப்பயணம் மேற்கொள்வாங்க. அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன முருகன் கோவில்களில் கூட பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதும். முருகன் நினைத்தார்னா நினைத்த காரியங்கள் நிறைவேற்றுவார் என்பது உண்மை. அதனாலேயே சஷ்டி விரதம், கார்த்திகை போன்ற பல வழிபாட்டு முறைகள் மேற்கொள்ளப்படுது.
இந்த வரிசையில் இந்த வீடியோவில் முருகனுக்கு உகந்த வெத்தலை தீபம் சித்திரையுடைய செவ்வாய்க்கிழமை ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் மற்றும் வழிபாட்டு முறைகள் குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அதை தெரிந்து கொண்டு கண்டிப்பாக நாம் வந்து பயன்பெறலாம். ஃபஸ்ட்டு இந்த வெத்தலை தீபம் போடுறதுடைய நன்மைகள் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வெத்தலை தீபம் போடுவதுடைய நன்மைகளை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நெய் தீபம், எலுமிச்சை தீபம் போன்ற தீபங்களை ஏற்றுவதோடு முருகனுக்கு மிகவும் பிடித்த வெத்தலை தீபத்தை நாம் தொடர்ச்சியாக ஒன்பது வாரங்கள் செவ்வாய்க்கிழமை ஏற்ற வேண்டும். மன உருகி வெத்தலை தீபம் ஏற்றி முருகனை வழிபாடு செய்யும் போது நினைத்த காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. குறிப்பாக குழந்தை வர வேண்டுபவர்கள், திருமணம் வர வேண்டும் நினைக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய வேண்டுதல் விரைவில் கைகூட வேண்டும் என்று நினைக்கிறவங்க இந்த வெத்தலை தீபத்தை ஏற்றுங்க. விரைவாக உங்களுடைய அனைத்து ஆசைகளும் கைகூடும். அதாவது குழந்தை வர வேண்டுபவர்கள் முதல் திருமணம் விரைவாக நடக்கணும்னு நினைக்கக்கூடிய கனவு வரைக்கும் இந்த வெத்தலை தீபம் ஏற்றுனா அனைத்தும் விரைவாக கைகூடும். வெத்தலை தீபத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெத்தலை தீபத்தில் இத்தனை நன்மைகள் இருக்குது. இந்த ஒரு செவ்வாய்க்கிழமை ஏற்றி பாருங்க, அடுத்த செவ்வாய்க்கிழமை வரக்குள்ள உங்களுக்கு கொஞ்சமாவது மாற்றமானது தெரியும். அதை வைத்தே இந்த வெத்தலை தீபத்தை நீங்கள் மேற்கொண்டு போடுவதற்கு ஆரம்பிச்சிருவீங்க. சரி வாங்க, வெத்தலை தீபத்துடைய நன்மைகளை பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வெத்தலை தீபம் நாளை நாள் எப்போது ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற நேரத்தை வந்து பார்க்கலாம். நாளை நாள் எந்த நேரத்தில் வேண்டாலும் வெத்தலை தீபத்தை ஏற்றக்கூடாது. நாளை நாள் இந்த தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரம்னு ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் தான் தீபம் ஏற்றணும். ஸோ அந்த நேரம் என்ன நேரம், அந்த நேரத்தில் எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வாரத்தில் உள்ள ஏழு நாட்கள் முருகனுக்கு மிகவும் பிடித்த நாளாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை தான் ரொம்பவே பிடித்த நாளாக அமைந்திருக்கு. இந்த நாளில் நாளை நாள் வெத்தலை தீபம் ஏற்றுவது நல்லது. நாளை நாள் டைமிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் ஹோரையில் தான் விளக்கேற்ற வேண்டும். அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை டைம் இருக்குது. அப்புறம் அதை விட்டுட்டிங்கன்னா மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை டைம் இருக்குது. அப்புறம் அதையும் விட்டுட்டிங்கன்னா கரெக்டாக மாலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை டைம் இருக்குது. இந்த மூணு நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் வெத்தலை தீபம் ஏற்றுங்க. ஆனால் நாளைய செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று நேரத்தில் தவிர வேறு எந்த நேரத்தில் தீபம் ஏற்றக்கூடாது. வேறு எந்த நேரத்தில் தீபம் ஏற்றினாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. செவ்வாய் ஹோரையில் தான் விளக்கேற்றணும். அந்த நேரத்தில் விளக்கேற்றினா தான் பலன் கிடைக்கும். அதனால் டைமிங்கை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளை நாள் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை செவ்வாய் ஹோரை, மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை இருக்குது. அப்புறம் மாலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை இருக்குது. உங்களுக்கு இந்த மூன்று நேரத்தில் எந்த நேரத்தில் கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் தீபத்தை வந்து ஏற்றுங்க.
ஸோ தீபம் ஏற்றக்கூடிய நேரத்தை பார்த்துட்டோம். இப்போ எப்படி விளக்கேற்றணும் அப்படிங்கிற வழிமுறையை வந்து சொல்கிறேன். அந்த வழிமுறையை எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு வெத்தலை தீபம் ஏற்றுவதற்கு முன்னதாக உங்கள் பூஜரையை நன்கு சுத்தம் செய்து கொள்ளுங்க. இன்றைக்கே கூட அதை பண்ணிருங்க. பன்னீர் தெளித்து சுத்தம் செய்யும் போது வாசனை நமது மனதை அமைதியாக்கும். ஸோ பன்னீர் தெளித்து சுத்தம் செய்ய பாருங்கள், ஃபஸ்ட்டு விஷயம். அப்புறம் ரெண்டாவது, வெத்தலை தீபத்தை எப்போது ஏற்றினாலும் நுனி இல்லாத வெத்தலையை பயன்படுத்தக்கூடாது. அதனால் வெத்தலையை நீங்கள் வாங்கும்போதே காம்போடு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. ஏன்னா அப்படி இருந்து தான் விளக்கு ஏற்றணும். காம்போடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லாமல் விளக்கு ஏற்றக்கூடாது. இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னர் ஆறு வெத்தலையை வந்து எடுத்து நல்லா வந்து சுத்தம் செய்துக்குங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் அந்த வெத்தலைக்கு இட்டுக்கொள்ளுங்க. இதை அடுத்து ஒரு தட்டு வந்து எடுத்துக்குங்க. அந்த தட்டில் வெத்தலைகள் அனைத்தையும் மயில் தோகை போல் விரித்து வைங்க. அப்புறம் வீட்டில் சிறிய வேலை இருந்தால் அதையும் வைத்து கொள்ளுங்க. பின்னர் அடுக்கி வைத்திருக்கக்கூடிய வெத்தலையில் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெயை வந்து ஊற்றி தீபத்தை வந்து ஏற்றிடுங்க. அவ்வளோதாங்க, வெத்தலை தீபமானது ஏற்றியாச்சு. இந்த வெத்தலை தீபம் குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரியணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெத்தலை தீபம் ஏற்றின பலனே உங்களுக்கு கிடைக்காது. இந்த வெத்தலை தீபம் ஏற்றினதுக்கு பின்னாடி ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் வெத்தலையை வந்து அப்படியே வந்து பூஜரையிலே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. மறுநாள் புதன்கிழமை காலையில் எந்திரிச்சு அந்த வெத்தலையை கால்படாத செடி கொடிகளில் போட்டுருங்க. இல்லைனா உங்கள் வீட்டு சைடு ஆறுலாம் ஓடுற மாதிரி இருந்தால் அந்த ஆறில் இந்த வெத்தலையை விட்டுருங்க. ஆனால் வெத்தலையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பயன்படுத்தக்கூடாது சாப்பிட்றதுக்கெல்லாம். வெத்தலையை கால்படாத இடத்துல போடணும், இல்லைனா தண்ணீரில் போட்டுடணும். வெத்தலையை சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தக்கூடாது. அகல் விளக்கை எடுத்து உங்கள் பூஜரையில் வைத்துக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வெத்தலை தீபம் ஏற்றுவதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த தீபத்தை ஏற்றி பயன்பெறட்டும். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த வெத்தலை தீபம் வந்து ஆறு தீபத்தில் வந்து ஏற்றணுங்கிற மாதிரி ஒரு கணக்கு இருக்கிறது போல் ஒரு தீபத்தில் கூட ஏற்றலாம். அதாவது ஆறு வெத்தலை வைத்து நடுவே ஒரு இடத்துல மட்டும் விளக்கு ஏற்றலாம். அப்படியே செய்யலாம், ஆறு விளக்கும் ஏற்றலாம், அது உங்களோட விருப்பம். இதோடு சேர்த்து ஏதாவது நெய்வேத்தியெல்லாம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட விருப்பம். ஏதாவது பாலில் செய்யப்பட்ட ஸ்வீட் வந்து வைங்க.
கூடவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீப தூப ஆராதனை காமிங்க. முருகனை வழிபாடு செய்து உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாமே போக்கிக்குங்க. செவ்வாய் ஹோரையில் வெத்தலை தீபம் போடுவதை பற்றி இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருக்க மாட்டேன், இதுதான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்ட அத்தனை பேருக்குமே இது ஒரு புதுசாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்னது போல் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.